اللهم اجعلني سببا لمن اهتدى. السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. وقال رسول الله صلى الله عليه وسلم: من يريد الله به خيرا يصب منه، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அல்லாஹுக்கே எல்லா புகழும். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அண்ணலாரின் நற்பாக்கியத்திற்குரிய உம்மத்தினர்களின் மீதும், குறிப்பாக இக்காணொலியில் இணைந்திருக்கிற நம் அத்துணை நபர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நன்னருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவினுடைய பேரருளால் புனிதமிக்க ரமலான் பிறை ஒன்றிலிருந்து அகிலத்தாருடன் அண்ணலார் என்கிற அழகிய தொடர் தலைப்பில் பலதரப்பட்ட மக்களுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வியல் நெறிமுறைகள் எப்படியெல்லாம் அமைந்திருந்தன என்கிற செய்திகளை பார்த்து வந்த நாம், அதன் நீட்சியாய் கடந்த தினம் மாற்றுத்திறனாளிகளுடன் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மாண்புயர்ந்த அந்த நடைமுறைகள் எப்படி இருந்தது என்கிற செய்திகளை எல்லாம் பார்த்தோம். அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டவர்களுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நடைமுறைகள் எப்படி இருந்தன, ரசூலுல்லாஹ் அந்த சோதனைக்கு ஆளானோருடன் எப்படியெல்லாம் நடந்து கொண்டார்கள் என்கிற செய்திகளை பார்க்க இருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, முதலில் இந்த உலகத்தில் சோதனை கொடுக்கப்படாமல் யாரும் கிடையாது. அல்லாஹ் எல்லாரையும் ஏதாவது ஒரு விஷயத்தில் அல்லாஹ் சோதித்திருப்பார். சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் இந்த உலகத்தில் நிச்சயம் யாரும் இல்லை என்பது கிடையாது. கட்டாயம் யாராவது ஒருவர் ஏதாவது ஒரு சோதனை, யாருக்காவது கண் இருக்காது, கை இருக்காது, அல்லது காது இருக்காது, யாருடைய மகன் இறந்திருப்பார். ஏதாவது ஒரு விதமான சோதனை மூலியமாய் அல்லாஹ் தன் அடியாறுகளை நிச்சயமாக சோதித்திருப்பான். இந்த சிந்தனை நாம் இந்த தலைப்பிற்குள் செல்வதற்கு முன்னால் நமக்கு கட்டாயம் தேவை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சோதனைக்கு ஆளானவர்களுடன் எப்படியெல்லாம் நடந்து கொண்டார்கள். சோதனை, அன்பார்ந்தவர்களை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோதனை ஒரு வரம் என்று அறிமுகப்படுத்துகிறார்கள். ரசூலுல்லாவின் வார்த்தைகளில் சொல்வதானால், மையுரிதுல்லாஹு பிஹி ஹைரன் யுஸிபு மின், அல்லாஹ் யாருக்கு நலவை தர வேண்டும் என்று நாடுகிறானோ, யாருக்கு வரம் தர வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகிறானோ, யுசிபு மின், அவரை சோதிக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸின் ரிவாயத்து, அதுமுல் ஜஸாஇ மஅ அதுமில் பலாஇ, மிகப்பெரிய ஒரு மகத்தான கூலி எப்படி தெரியுமா கிடைக்கிறது? மஅ அதுமில் பலாஇ, பெரிய சோதனைகள் வருகிற பொழுது அந்த சோதனைகளுக்கு பின்னால் அல்லாஹ் சிறந்த கூலிகளை தருவார். அது மாத்திரமல்ல, நபிகள் நாயகம் அடுத்து சொல்கிறார்கள், இதா அஹப்பல்லாஹு கௌமன் இபுதலாஹும், அல்லாஹ் ஒரு கூட்டத்தை நேசிக்கிறான் என்றால் அந்த கூட்டத்தினர்களை அல்லாஹ் சோதிப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, சோதனை என்பது நமக்கான ஒரு வரம். சோதனை என்று வருகிறது என்றால் அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான். பொதுவா நமக்கு என்ன சிந்தனை இருக்குன்னா, அல்லாஹ் யாரையாவது சோதிச்சானா பாலா முசீபத்து முசீபத்து பிடிச்சான், எப்ப பார்த்தாலும் அவனுக்கு ஏதாவது சோதனை வந்துட்டே தான் இருக்கும், அல்லாஹ்வுடைய சாபத்துக்கு உண்டானவன் அப்படின்ற ஒரு விதமான பார்வை கண்ணோட்டம் நம்ம இடத்தில் இருக்கும். அது தவறு. சோதனைகள் என்பது மிகப்பெரிய ஒரு வர வரப்பிரசாதம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அது மாத்திரமல்ல, ரொம்ப முக்கியமான கருத்து, ஃபமன் ரலிய பிஹி ஃபலஹுர் ரிதா, யார் அல்லாஹ்வினுடைய சோதனைகளை பெற்றுக்கொண்டு அதனை பொருந்திக் கொள்கிறார்களோ அல்லாஹ் ஃபலஹுர் ரிதா, அல்லாஹ்வின் பொருத்தம் அவருக்கு கிடைக்கும். வமன் சஹித பிஹி, யார் அந்த சோதனைகளை மீது கோபம் கொள்கிறார்களோ அதிருப்தி அடைகிறார்களோ ஃபலஹு சஹத், அல்லாஹ்வினுடைய அதிருப்தி அவர்களுக்கு இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹ் இந்த சோதனைகளின் போது தன்னுடைய சஹாபாக்களை, இந்த மக்களை எப்படி வழி நடாத்துகிறார்கள்? சோதனை வருகிற பொழுது பொறுமை கொள்ள வேண்டும் என்று சஹாபாக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவுகிறார்கள். நமக்கெல்லாம் தெரிந்ததுதான், ரசூலுல்லாஹ்வுடைய பேத்தி வஃபாத் ஆகிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய மகனுடைய மகள் பேத்தி வஃபாத் ஆகிற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மகளுக்கு சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? இன்னல் இல்லாஹி மா அஹத வலஹு மா அஅதா. அல்லாஹ் கொடுத்தவன், அவனுக்கே எடுப்பதற்கான உரிமை இருக்கிறது. இன்னல் இல்லாஹி மா அஹத, அல்லாஹ் எந்த ஒண்ணை எடுத்தானோ அது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. வலஹு மா அஅதா, அல்லாஹ் எந்த ஒண்ணை கொடுத்தானோ அதுவும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. வ குல்லு இன்தஹு பி அஜலி முஸம்மா, அல்லாஹ்விடத்தில் எல்லா எல்லாத்துக்கும் ஒரு கால எக்ஸ்பிரி டேட் ஒண்ணு இருக்கு. ஃபல் தஸ்பிர் வல் தஹ்தசிப், பொறுமையா இருந்துக்கு அது அல்லாஹ் நம்ம கிட்ட இருந்து கொடுத்த ஒண்ணு எடுக்கும் போது நாம் பொறுமை மேற்கொள்ள வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது மகளின் மூலியமாய் இந்த உம்மத்திற்கு அறிவுரை செய்கிறார்கள். பொறுமையை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிடவில்லை, எப்படி பொறுமை மேற்கொள்ள வேண்டும், எப்பொழுது பொறுமை மேற்கொள்ள வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகத்திற்கு கற்றுத் தருகிறார்கள். ரசூலுல்லாஹ் ஒரு கபரை தாண்டி போறாங்க. ஒரு பெண்மணி ஓன்னு உட்கார்ந்து ஒப்பாரி வச்சு அந்த கபரை கபர் பக்கத்துல உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கு. மார்க்கத்தில் ஒரு அளவுதான் அழுகைக்கான இடம், ரொம்ப ஓவரா ஒப்பாரி வச்சுலாம் அழுகக்கூடாது, அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச செய்திதான். ஆஹ் விரிவை பயந்து நம்ம முன்னாடி போயிடலாம், விஷயத்தை அதை பத்தி பேச பேச விரும்பல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணை கடந்து செல்கிற பொழுது ஓன்னு ஒப்பாரி வச்சிட்டு இருக்கு அந்த பொம்பளை உட்கார்ந்து. ரசூலுல்லாஹ் பக்கத்துல போய் நின்று, ஏமா அல்லா அல்லா அழு ரொம்ப எல்லாம் அழுகாத, இத்தக்கில்லாக வஸ்பீரி. அந்த புள்ளை அந்த பொம்பளைக்கு புள்ள மௌத்தா போயிட்டு அந்த கபர்ல உட்காந்து உட்காந்து அழுதுட்டு இருக்கு, ரொம்ப ஓவரான ஒப்பாரி. ரசூலுல்லாஹ் இத்தக்கில்லாக வஸ்பிரி, அல்லாஹ்வை அஞ்சிக்கோ, ரொம்ப இப்படி எல்லாம் அழுகக்கூடாது, பொறுமையா இருன்னு சொன்ன உடனே அந்த பொம்பளை கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. பின்னா நிக்கிறது யாருன்னு தெரியல. பொதுவா பிள்ளை பிள்ளை இழந்த தாயின் மனம் எப்படி இருக்கும்? உடனே அந்த பொம்பளை, இலைக்கு அண்ணி, தூரம் போ, என்னை விட்டு தூரம் போ.
இன்னக்கலம் துசிபி முசீபத்தி, எனக்கு இல்ல வந்திருக்க முசீபத்தா உனக்கு வந்திருக்கு, வலம் தாரிஃபு, அதெல்லாம் உனக்கு தெரியாது போ இங்க இருந்து அப்படின்ற மாதிரி ஒரு விதமான வார்த்தை உதாசீனப்படுத்தி விட்டது. அப்புறமா அந்த பொம்பளை உட்காந்து எந்திரிச்சு போகும்போது கூப்பிட்டு சொல்றாங்க, கீழ லஹு கீழ லஹா இன்னஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மா வந்தது யாரு தெரியுமா, ரசூலுல்லாஹ், நீ பாட்டு இப்படி பேசிட்டியே அப்படின்னு அந்த பொம்பளை ஓடுது, தலைப்பார அடிச்சுட்டு ஓடுது. ரசூலுல்லாஹ் கதவை தட்டி விட்டு, யா ரசூலுல்லாஹ் வலம அரிஃபுக யா ரசூலுல்லாஹ், நாயகமே வந்தது நீங்கள் தான் என்று தெரியவில்லை நாயகமே, மன்னித்து விடுங்கள் ரசூலுல்லாஹ் என்று பெருமானிடத்தில் மன்னிப்பு கேட்டுவிட்டு, அதாவது அந்த சோதனையில இருக்கும் போது ஒரு விதமான மைண்ட் செட்டப் இருக்கும், அதெல்லாம் மாறி இப்பதான் கொஞ்சம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பொம்பளை ரசூலுல்லாட்ட வந்து மன்னிப்பு கேட்குது. ரசூலுல்லாஹ் இப்ப அந்த பொம்பளைக்கு சொன்ன வார்த்தை, இன்னம சப்ரு இந்த சதுமத்தில் ஊலா, ஏமா பொறுமை என்பது முதல் கட்டமாக நாம் நடவடிக்கை எடுக்கிறோம் இல்லையா, அப்பதான் பொறுமைன்றது அது உண்மையான பொறுமை. எல்லாம் நம்ம கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல இருந்து நார்மல் சுச்சுவேஷனுக்கு நாம மாறினதுக்கு அப்புறம் பொறுமையை கொள்றது அது பொறுமை இல்லையா? ஒரு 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 விஷயம் நடக்கும் போது அந்த பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நாம எப்படி முடிவு எடுக்கிறோம், அந்த நேரத்துல நாம பொறுமையாக இருந்து அல்லாஹ்விற்காக நாம் சபுர் செய்கிறோமா, இல்ல ஒரு மவுத்து நம்ம வீட்டுல நடக்குது அப்பவுமே நாம கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். அதை விட்டு போட்டு மூணு நாலு நாள் கழிஞ்சதுக்கு அப்புறம் பொறுமை கொள்வது அது உண்மையான பொறுமை அல்ல. இன்னம சபுரு இந்த சதுமத்தில் உலா, ஆரம்பத்தில் நாம் மேற்கொள்ள வேண்டிய பொறுமைதான் உண்மையான பொறுமை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமைக்கான வழியை காண்பித்து தருகிறார்கள் இந்த உம்மத்திற்கு. ரசூலுல்லாஹ் இடத்தில் ஒரு சஹாபி எப்பவுமே வந்து உட்காருவாரு. பொதுவா ரசூலுல்லாஹ் மத்தியில மற்ற சஹாபாக்கள் உட்கார்ற பழக்கம் இல்லையா? அப்ப ஒரு சஹாபி தன்னுடைய சின்ன புள்ளையை கூட்டிட்டு வந்து உட்கார்றாரு. அந்த புள்ளை மேலே ஏறி சுத்தி சுத்தி விளையாடுது. லாஸ்ட்ல அவர் பிடிச்சி யுக்இதுஹு பைன யதைஹி முன்னாடி உட்கார வச்சுட்டார். அந்த புள்ளையை பார்த்து கொஞ்சிக்கிட்டு முத்தம் கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்காரு. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, அத்துஹிப்புஹு, இந்த புள்ள மேல அவ்வளவு பாசமா உனக்கு அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு கேட்கிறார்கள். கால நஅம் யா ரசூலுல்லாஹ் அஹப்பக்கல்லாஹு கமா உஹிப்புஹு, நான் எப்படி இந்த பிள்ளையை நேசிக்கிறேனோ அல்லாஹ் உங்களை நேசிப்பாக நேசிப்பானாக என்று அந்த சஹாபி சொல்லி முடிச்சுட்டு போயிடுறாரு. ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த சஹாபிய ஆளை காணும். ரசூலுல்லாஹ் கேட்டு விடுறாங்க, ஃபமாலி ஆரா ஃபுலானன், அந்த ஆளை காணுமே எங்க, எப்பவுமே என்னுடைய அந்த மஜ்லிஸ்க்கு வருவார் இல்லையா, அவர் ஆளை காணுமே எங்கன்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டு விடுறாங்க. அப்ப சஹாபாக்கள் செய்தி சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ் ஒண்ணும் இல்ல, அந்த அந்த சஹாபி கூட ஒரு புள்ள ஒண்ணு வரும் இல்லையா, அந்த புள்ள வஃபாத் ஆகி விட்டது, அதனால அந்த வாப்பா வெளியே வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு யார்கிட்டையும் பேசாம அந்த மாதிரி ஓரமா உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தி சொல்கிறார்கள் சஹாபாக்கள். ஒரு ரிவாயத்துல ரசூலுல்லாவே நேரடியாக அந்த சஹாபியை போய் பார்க்க போனார்கள். பார்த்து விட்டு பெருமானார் அந்த சஹாபிக்கு ஆறுதலாய் சொல்கிற வார்த்தை, அத்துஹிப்பு இலைக்க அன் தமத்தஅ பிஹி உம்ரக, உனக்கு ரெண்டு விஷயம் நான் தரேன். என்ன விஷயம் அப்படின்னா, இந்த புள்ள உன் கூட வாழ்நாள் ஃபுல்லா இருக்கிறத நீ ஆசைப்படுறியா? அவுலா தஅதி கதன் இலா பாபி மின் அப்வாபில் ஜன்னா இல்லா வஜத்துஹு கது சபகக இலைஹி யஃப்தஹு லக். இல்ல, இந்த பிள்ளை நாளை உன்னுடைய சுவனத்திற்கான வரவேற்பாக அந்த பிள்ளை இருக்க வேண்டும், சுவனத்தின் கதவுகளை திறந்து வைத்து உன்னை வரவேற்க வேண்டும் என்பதை நீ ஆசைப்படுகிறாயா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியிடம் கேட்க, இந்த சஹாபி சொன்ன வார்த்தை, இல்லை யா ரசூலுல்லாஹ், என் பிள்ளை நாளை மறுமைக்கு எனக்காக அங்கு சுவனத்தின் வாசலில் நின்று கொண்டு என்னை வரவேற்பதை நான் ஆசைப்படுகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி சொன்னதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆம், நிச்சயமாக உன் பிள்ளை சுவனத்திற்கு சுவனபதியாய் நாளை உன்னை சுவனத்திற்கு வரவேற்கக்கூடியதாக அந்த பிள்ளை இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு நற்செய்தி சொல்கிறார்கள். பக்கத்துல நின்ற சஹாபி ஒருத்தர் கேட்டார், யா ரசூலுல்லாஹ், அலஹு ஹாஸத்துன் அம் லிகுல்லினா, இப்படி நீங்க சொன்னீங்களே, அவர் மகன் இறந்து விட்டால், அதாவது தந்தை உயிரோடு இருக்கவே தன் மகன் சின்ன வயதிலே இறந்து விட்டால் அந்த பிள்ளை சுவனத்திற்கு செல்லும் என்று நீங்கள் சொன்னீர்கள் அல்லவா, இது இந்த சஹாபிக்கு மட்டும் குறிப்பிட்டதா, அம்லி குல்லினா, எங்க எல்லாருக்கும் அதே சட்டம் தானா அப்படின்னு கேட்டதுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, பல்லி குல்லிக்கும், உங்க எல்லாருக்கும் இந்த சட்டம் தான். அதாவது தன்னுடைய மகன் தான் தந்தை உயிரோடு இருக்கவே தன் மகன் பருவ வயதை அடைவதற்கு முன்னாலே சின்ன வயசுலே வஃபாத் ஆகிவிட்டால் நாளை சுவனத்தில் இவரை வரவேற்பதற்காக அந்த பிள்ளை இருக்கும் என்கிற செய்தி இந்த உம்மத்தில் இந்த நிலையில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, பெருமானாரின் அணுகுமுறைகளில் இந்த உம்மத்திற்கு கற்றுத்தரக்கூடிய மிக முக்கியமான செய்தி, சோதனைகள் பாவங்களை பொறுக்கும். பொதுவா ஒரு சோதனை வரும்போது அல்லாஹ் நிச்சயமாக அந்த சோதனை மூலியமா நமக்கு ஒரு பாவங்களை அல்லாஹ் நீக்கி தருகிறான். நாம் பிரபல்யமாக அறி அறிந்திருக்கக்கூடிய ஹதீஸ் தான், மமின் முசீபத்தின் துசீபுல் முஸ்லிம இல்லா கஃபரல்லாஹு பிஹா அன்ஹு ஹத்த ஷௌகதி யுஷாகிஹுவா. ஒரு ஒரு எந்த ஒரு முஸ்லிம்க்கு அல்லாஹ் எந்த ஒரு சோதனையை தருகிறானோ அந்த சோதனைக்கு பகரமாக அவரது பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். ஹத்த ஷௌகத்தி யுஷாகிஹுவா, தன்னுடைய காலில் ஒரு முள் தேய்த்தால் கூட அந்த முள் குத்தியதற்கு பகரமாக அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு கற்றுத் தருகிறார்கள் என்றால், பாவங்களின் போது நாம் பொறுமையாக இருக்கிற பொழுது அல்லாஹ் அந்த பாவங்களுக்கு, சோதனைகளின் போது நாம் பொறுமையாக இருக்கிற பொழுது அந்த சோதனைகளுக்கு பதிலாக பதிலாக அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான் என்கிற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டவர்களுக்கு நாம் ஆறுதல் தர வேண்டும். பொதுவா நம்மகிட்ட அந்த சிந்தனை எல்லாம் இல்லை, அவனுக்கோ வந்த முசீபத்து அவனுக்கு வந்து நாம ஏன் பெருசா அதை கண்டுக்கிட்டோம் அப்படின்ற சிந்தனைகள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரெல்லாம் சோதனைக்கு ஆளாக்கப்பட்டு இருக்கிறார்களோ எல்லா சஹாபாக்களுக்கும் எல்லா தோழர்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறுதல் சொல்வார்கள். நாம் எல்லாம் தெரிந்த செய்திதான், முதல் ஷஹீத் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா தன் கணவர் அம்மார் ரலியல்லாஹு அவர்கள் அவர்களும் மரணித்து, யாசிர் ரலியல்லாஹு அவர்களும் மரணித்து விடுகிறார்கள். தன் பிள்ளை அம்மார் ரலியல்லாஹு அவர்கள் அங்கு இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் அந்த குடும்பத்துக்கு போய் ஆறுதல் சொல்ல வராங்க அம்மார் ரலியல்லாஹுட்ட. அப்ஷிரு பி ஆலி அம்மார் மவ்இதுக்கும் அல் ஜன்னா, அம்மாரே உன்னுடைய குடும்பத்திற்கு நான் சுப செய்தி சொல்கிறேன், உங்கள் இருப்பிடம் நாளை சுவனமாக இருக்கும் என்று சோதனைக்கால தந்தை இல்லை, தாயும் இல்லை, அந்த மகன் தவித்து கொண்டிருக்கிறான். சோதனையின் ஒரு உச்சகட்ட நிலையில் இருக்கிற அந்த பிள்ளையிடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மவ்இதுக்குமுல் ஜன்னா, சுவனம் தான் நாளை உங்களுடைய இருப்பிடம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறுதல் கூறி சுப செய்தியை சொல்கிறார் என்றால் பெருமானாரின் நடைமுறைகள் அந்த சோதனைகள் போது எப்படி எல்லாம் இருந்திருக்கிறது. அன்பார்ந்தவர்களை, பிள்ளைகள் வஃபாத் ஆகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியமான ஒரு செய்தியை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ரசூலுல்லாஹினுடைய ஹதீஸில் அபு முஸ் அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸில், இதா மாத்த வலதுல் அபதி காலல்லாஹு லி மலாயிகத்தி, ஒரு ஒரு தன்னுடைய பிள்ளை வஃபாத் ஆகிற பொழுது அல்லாஹ் நாளை மலக்குமாரிடத்தில் கேட்பான், என்னுடைய அடியானின் பிள்ளையை நீங்கள் பறித்து விட்டீர்களே, கபில்தும் வலத அபதி, என் அடிமையின் பிள்ளையை நீங்கள் பறித்து விட்டீர்களே. ஆம், ஆமா யார் யா அல்லாஹ், நாங்க அப்படித்தான் செஞ்சோம். ஃபயகூலு, அல்லாஹ் சொல்வான், கபில்தும் சமரத ஃபுஆதிஹி, என் அடியானுடைய ஈரக்கொலையை நீங்க பிடுங்கிட்டு வந்திருக்கீங்க. ஆமா யா அல்லாஹ், அப்படிதான் நாங்க செஞ்சிருக்கோம். மாதா கால அபதி, இந்த சிச்சுவேஷன்ல என்னுடைய அடிமை என்ன சொன்னான், என்னுடைய அடிமை இந்த சிச்சுவேஷன்ல எப்படி அவன் பொறுமை கொண்டானா, அவனுடைய நிலைப்பாடு எப்படி இருந்தது என்று அல்லாஹ் கேட்டறிந்து கொள்வான். அப்பொழுது அந்த சஹாப் அந்த மலக்குமார்கள் சொல்வார்கள், யகூலூன ஹமிதக வஸ்தர்ஜஅ, யா அல்லாஹ் உன்னை புகழ்ந்தார்கள். தன் பிள்ளையை நீ பறித்து கொண்டதற்கு பின்னாலும் அந்த சோதனைகளில் அவர்கள் பொறுமையாக இருந்து உன்னை புகழ்ந்து வஸ்தர்ஜஅ இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று அவர்கள் ஓதினார்கள் என்று அந்த மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே சொல்கிற பொழுது அல்லாஹ் சொல்வான், இப்னு பனு லி அப்தி பைத்தன் ஃபில் ஜன்னா, என் அடிமைக்கு நீங்கள் சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டுங்கள். வசம்மு பைத்தல் ஹம்த், புகழின் மாளிகை என்று அதற்கு பெயர் வையுங்கள் என்று அல்லாஹ் சொல்வான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள் என்றால், மகனை இழக்கிற பொழுது, தன் மகன் இழந்து விட்டான் என்கிற ஒரு சோதனைகளின் போது தந்தை எவ்வளவு பொறுமை கொள்ள வேண்டும். அவருடைய பொறுமை அவர் நாளை மறுமையில் அவருக்கு சுவனத்தின் இடத்தையும் சுவனத்தில் மிகப்பெரிய புகழுக்குரிய மாளிகையையும் பெற்றுத் தருகிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீசுகளின் மூலியமாய் நம்மால் கண்டறிய முடிகிறது. அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹினுடைய நடைமுறைகள் ஏராளமானவை. இந்த சஹாபாக்களுடன் சோதனைக்கு ஆளானவர்களுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை நாம் இன்று பார்த்து வருகிறோம். இன்ஷா அல்லாஹ் இதே தலைப்பில் தொடர்ந்து பயணிப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நபிகள் நாயகத்தின் வழியில் நடக்கக்கூடிய தௌஃபீக்கை எல்லாம் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இன்று இதை சிந்திப்போம், நாளை நல்ல தலைப்பில் சந்திப்போம். ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.